அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. நவம்பர் 1 முதல் வங்கி விதிகளில் வரும் அதிரடியான மாற்றம். வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வங்கியில் கணக்கு பராமரிப்பவர்கள் 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் பரிவர்த்தனைகள் செய்யவில்லை என்றால் அந்த கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள தொகை ரிசர்வ் வங்கியின் டெபாசிட்டர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு தானாகவே மாற்றம் செய்துபட்டுவிடும். இவ்வாறு கிடைக்கக்கூடிய நிதியை மக்களிடம் நிதி தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் கல்வி வளர்ச்சி திட்டங்களுக்காகவும் ரிசர்வ் வங்கி பயன்படுத்தி வருகிறது. ரிசர்வ் வங்கியின் தகவலின்படி கடந்த ஜூன் மாதம் வரையிலான நிலவரப்படி பொதுத்துறை வங்கிகளில் 58,330 கோடியும் தனியார் வங்கிகளில் 8,673 கோடியும் உரிமை கோரப்படாமல் முடங்கியுள்ளது. சம்பந்தப்பட்ட வங்கி கணக்குதாரர்கள் மரணமடைந்து அவரால் முன்மொழியப்பட்ட வாரிசுதாரர், அதாவது நாமினி, பணத்துக்கு உரிமை கோராததுதான் இதற்கு பிரதான காரணமாகவும் கருதப்படுகிறது. வங்கியில் கணக்கு தொடங்குபவர்கள் லாக்கர்களில் நகைகள் உள்ளிட்ட உடைமைகளையும் பாதுகாப்பாக வைப்பவர்கள் தனக்கு ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வு நடந்தால் அந்த பணத்துக்கும் லாக்கரில் உள்ள உடைமைகளுக்கும் பொறுப்பாக வாரிசுதாரராக ஒருவரை மட்டுமே தற்போது நியமிக்கலாம். இதில் வங்கி திருத்த சட்ட விதிகளின்படி நிதி அமைச்சகம் மாற்றத்தை தற்போது அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிகளின்படி வங்கி கணக்கு வங்கியில் லாக்கர் வசதியை வைத்திருப்பவர்கள் வாரிசுதாரராக 4 பேரை நியமித்துக் கொள்ளலாம். இந்த வசதி அடுத்த மாதம் நவம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. உரிமை கோராமல் வங்கி கணக்குகளில் முடங்கும் பணத்தை குறைப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து நிதி அமைச்சக அதிகாரிகள் கூறும்போது, புதிய விதிகளின்படி வங்கியில் கணக்கு பராமரிப்பவர்கள் தாங்கள் விரும்பும் 4 பேரை வாரிசுதாரர்களாக நியமித்து அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டிய தொகையையும் வெளிப்படையாகவே அறிவிக்கலாம். இதேபோல லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்களும் வாரிசுதாரர்களாக 4 பேரையும் நியமிக்கலாம். லாக்கர் பராமரிப்பவர்கள் ஒருவேளை மரணம் அடைந்தால் அவருக்கு பின்னர் யார் அதனை கையாள வேண்டும் என்பதையும் அதில் தெரிவிக்கலாம். இதனால் உரிமை கோரப்படாத பணம், நகை உள்ளிட்ட உடைமைகள் கணிசமாக குறையும். புதிய விதியை அமல்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வங்கிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் நீண்ட காலமாக வங்கிகளில் முடங்கியிருக்கும் பணம், நகை போன்ற சொத்துக்களை குறைக்கவும் வாரிசுதாரர்களுக்கு உரிமையை பாதுகாப்பாக வழங்கவும் அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது என்கின்றனர் நிதி அமைச்சக வட்டாரங்கள். எனவே வங்கியில் தங்களுடைய தந்தை உள்ளிட்டோர் ஏதாவது பணம் மற்றும் லாக்கரில் நகைகள் உள்ளிட்டவற்றை வைத்திருந்தால் அவர்களது வாரிசுதாரர்கள் உரிமை கோரி அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது.
இதன் மூலம் வங்கி கணக்கு, லாக்கர் போன்ற வசதிகளை பயன்படுத்துபவர்கள் தற்போது ஒரே வாரிசுதாரரை நியமிக்க முடியும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்படுகிறது.